தலையில எண்ணெயை தேய்ச்சி விட்டு நம்ம திருமையன் டோல் கட்டிருப்பாரு.
ஆமா.
அங்க எண்ணெயை தேய்ச்சி விட்டு அந்த எக்ஸல்ல எண்ணெய் காயட்டும்னு காத்தாட வந்தவன்.
சரி.
அப்ப எண்ணெயை தேய்ச்சி விட்டு ஒரு ஆப்பை சாப்பிட்டுருப்பேன் போல எங்க அண்ணன்.
ஆஹா. அண்ணனா?
அப்ப பைபாஸ்ல ஒரு காளை மாடு பசு மாட்டு மேல தவி இருந்திருக்கு.
அது சரி.
இவனுக்கு எண்ணெய் தேய்ச்சதுக்கும் அடிச்ச போதைக்கும் டோல்கட்டு கம்பி மாதிரியே தெரிஞ்சிருக்கு.
ஆஹா.
என்ன அதுக்குள்ள நமக்கு டோல்கட்டு போட்டாங்க. திருப்பி மாடு காளை மாடு அசந்து இறங்கிருக்கு.
சரி.
அப்பாடா டோல்கட்டை கம்பியை தூக்கிட்டாங்கன்னு கூட போயிருக்கேன்.
ஆஹா.
மாடு மடக்குன்னு தப்பி போய் மேல இது இப்ப பாருங்க, முண்டைக்கு லெப்ட் சைடு ஒரு அரைச்சு கிடக்கு இல்லைன்னு சொல்ல சொல்லு.
தம்பி
ஏய் வந்துரு ஒழுங்கா. அதுல பசு மாடும் காளை மாட்டையும் டோல்கட்டு நினைச்ச ஒரே ஆளு நீ தமிழ்நாட்டே இருக்கக்கூடாது. எதுல விட்டேன்? என்னடா தவளைய திட்ட மாதிரி கத்துறியா? சிறந்த சீன் அமைப்பு R S P scene company Thiruppunavasal. சாப்பாடு ஏற்பாடு அண்ணே. அது என்ன ஹோட்டல்? பாண்டியன். பாண்டியன் மிஸ். அந்த அண்ணன் பேரு பாண்டியன். காளீஸ்வரி ஹோட்டல் உரிமையாளர் எங்க அண்ணே பாண்டியன் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
காளீஸ்வரி காளீஸ்வரி ஹோட்டல்.
வணக்கம் வணக்கம். ஆடல் அரசி அடுத்து முண்டாட்டிதான்.
யார் பாரு? அது சரி.
வாங்க போ. வரையலாம் பஸ். அதுக்கு தான் சொன்னேன் அந்த அந்த டவுன் பஸ்ல ஏறாது என்ன. உட்காருங்க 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 உட்காருங்க. உட்கார சொன்னாலும் ஏப்பா சிரிக்கிறீங்க எல்லாரும்? அபிநய சுந்தரி நாட்டிய தாரக
யார் யார் மாப்பிள?
பொய்யாத நல்ல கிராமத்தாருக்கும் பெரியவங்களுக்கும் நன்றி சொல்றேன். இப்போ நான் நாடக உலகத்துக்கு வந்து பத்தொன்பது வருஷம் ஆச்சு. இதுல கான்ட்ராக்டுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, எம்கேஆர் யாரை போட்டாலும் ஒரு வழி ஆக்கிரியான்ட்டு. இன்னைக்கு வந்த புள்ளதான் கொஞ்சம் வச்சு புள்ள ஆளு பார்த்தா நமிதா மாதிரி இருக்கா.
ஆஹா.
ஒவ்வொரு சிமெண்ட் மூடையும் எழுபது கிலோ எண்பது கிலோன்னு இருந்துக்கிட்டேன். ஆனா அவன் மேல உருண்டோம்னா நம்ம குற்றாலமே போக தேவையில்லை, இவளே மசாஜ் பண்ணிடுவான். அப்படி பொம்பளை இப்படி போடணும். அது காரணம் எங்க அண்ணன் கான்ட்ராக்டுக்காரு ஆர் கே வேலாயுத அண்ணன் அப்படி ஒரு நல்ல மனுஷன். சில கான்ட்ராக்டுக்காரங்க அன்னைக்கெல்லாம் நாலு உள்ள வத்த தாயை தூக்கி போட்டேன்.
ஐயா.
அது உள்ள பிள்ளைய தொட்டியை கட்டி போட்டு இங்க வந்து லாலா லோலான்னு ஆடிச்சு. நானும் மருதம் பண்ணிதான் மருதமணியை நான் சிப்பி பாற நாய் மாதிரி இந்த பிள்ளைகிட்ட காட்டியே விளையாட்டேன்.
ஆஹா.
ஆனா அருமையான பிள்ளை, சூப்பர் பிள்ளை. ஆனா என்ன பண்றது, அஞ்சரைக்கு மேல புருஷன் கூட்டு போயிருக்கேன். அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த ராணிஸ்ரீ அவர்கள் டான்சர் காமிக்.
ஆடி மாச காத்தடிக்க வாடி பண்ணு செஞ்சடிக்க மாடே வா கோயிலே.
மாத கத்தடிக்க வாடி பொண்ணு செத்தடிக்க நானே வா கோயிலே, அடி நானே வா கோயிலே. காஞ்ச மாடு ஏ கம்போல, ஏ காஞ்ச மாடு ஏ கம்போல, ஆடி மாத கத்தடி அடி பொண்ணு செத்தடி நானே வா கோயிலே, அடி நானே வா கோயிலே, அடி நானே வா கோயிலே, அடி நானே வா கோயிலே.
தெளி தெளிவாக இங்கே ஒளி ஒளி. ஒரு சில மைசெட்லாம் பார்த்தா நூறு தடவை சொல்லுவேன், இந்த வாலியும் பொய்யா அதை ஏத்து இதை ஏத்துனா அவன் ஏத்திட்டு உட்காந்துருப்பேன். ஆனா உண்மையிலேயே ஜெய்சக்தி மைசெட்டு நான் ரொம்ப மனதார சொல்றேன், உங்க காசை நான் எதிர்பார்க்கல ப்ரோ. திருப்புணவாசல் ஜெய்சக்தி ஆடியோஸ் திறமையான அற்புதமான ஒரு ஒளிவொளி ஸ்தாபனம். வாழ்த்துக்கள் என் தங்கங்களே.
அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே, அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே, ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடாவு தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் ஒரு நிலவிலே, ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
ஹலோ, இந்த பொய்யாதநல்லூரில் நடிக்கின்ற பவன் அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கின்றேன். அது மட்டுமல்ல, அப் அப்துல் கலாமா சொன்னாங்க. அப்துல் கலாம்னா இந்திய ஜனாதிபதி. அவர் எங்கே? ராமேஸ்வரத்தில் பக்கத்தில் அவருடைய நினைவிடம் இருக்கு. நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, நேரில் பார்த்துருக்கேன்.
டிவிலே நேர்லையா? Sure sure sure
அது மட்டும் இல்லை, Vijayakanth Vijayakanth பொண்டாட்டி பிரேமலதா,
definitely definitely. விஜயகாந்த் கிடையாது, விஜயகாந்த்.
விஜயகாந்த் பிரேமலதா மச்சின சுதீஷ் சுதீஷ் நான் தான்
விஜயகாந்த் சுதீஷ். ஆமா ஆமா. அப்ப இருங்க, போய் இருங்க, எனக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுதுல.
நூறு அன்பளிப்பு
போங்க, போ போய் வர காப்பி போட்டு குடிச்சிட்டு படுங்க. அது சரியாயிரும், அது சரியாயிரும், அவ்வளவுதான். இன்னொரு கட்டியை குடிச்சுன்னா முடிஞ்சா சரியா? சரி, அதுக்கெல்லாம் எதுக்கு பெரிய ஆஸ்பத்திரிலாம் போக வேண்டாம், எங்கனக்குள்ளேயே முடிச்சு. கொடுமையா. விஜயகாந்த் அப்படின்னா விஜயகாந்த். ஏன்னா எங்க ஏரியா பூரா உங்களுக்கு தெரியாது, சிவகங்கை தான் எங்க ஏரியா. அந்த சொல்ற உங்களை எல்லாம் என் புருஷன் எங்கேயோ இருக்காரு, என் புருஷன் சிவசங்க இருக்காரு, சிவசங்கன்ட்டேன்.
செவ சங்க சங்க
இன்னும் வருங்காலத்துல ஜெய்வன சங்கன்றாங்க.
செய்வன சங்க
நான் பிறந்த மாவட்டமே அதான். அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஒளி ஒளி ஜெயசக்தி ஒரு பாட்டை நான் பாடுறேன்.
அப்படியா போடுங்க.
ஜெயசக்தி மைசக்தி இதுதாம்மா, திருப்புணவாசல் சொந்த ஊரு நீ சொல்லும்மா. ஜெயசக்தி மைசக்தி திருப்புணவாசல் ஊரெல்லாம் பாட்டுதான். அதுக்கு ஜெயசக்தி மைசக்தி இதுதாம்மா, ஊரெல்லாம் வாங்குது பேர்தாம்மா. ஜெயசக்தி மைசக்தி நூறாண்டு வாழ்க, பெரும்புகழ் பெற்று பல்லாண்டு வாழ்க. அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி. ஆரம்பத்துல முன்னூத்தி இருபது ரூபா சம்பளத்துக்கு வந்தேன். இப்ப நீங்க எல்லாருமே அவனை கைதட்டி ஆரவாரப்படுத்தி இப்ப நாலாயிரத்தி இருநூறு ரூபா சம்பளம். டெய்லி நாலு உளுந்த வடை இல்லைன்னு வரமாட்டேன். ஏசி ரெண்டு பாயிண்ட்ல என் டிரைவர் வச்சான்னா அப்படியே வந்தா நாலு பாயிண்ட் வைன்றேன். இப்ப வரும்போது இந்த எங்கனுக்குள்ள ரோடு கொஞ்சம் பள்ளமா கிடந்துச்சுல, டம்முன்னுச்சு. ஏ ராதா நீ பின்னாடி வா, எனக்கு தூக்கி அடிக்குதுன்றேன். ஆனால் எது எப்படி இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அவன் தான் மூத்தவன், நான் இளையவன். இந்த இளையவனுக்கு எப்படி ஒரு மரியாதையும் அன்பும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி எங்க அண்ணன் மருதமணி அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நடித்த ஒரு திறமையான நடிகன். அது வள்ளிதர்ம நாடகத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னுச்சு. ஆனா அண்ணே வள்ளிதர்ம நாடகத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்கண்ணே, உங்களை காப்பாத்துவான்னு நானும் இருக்கேன்னு சொல்லி நம்பிக்கையோடு கூட்டி வந்தேன். இன்னைக்கு ரெண்டு வருஷத்துல இந்த உலகத்துல உள்ள தமிழனுக்கு பூரா எங்க அண்ணனை தெரியும். ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டவர்.
நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் பொய்யாத நல்லூர் கிராமத்தார்கள். நாடகத்தினுடைய அமைப்பாளர் இந்த பகுதியில மட்டும் கிடையாது, தமிழகத்துல எந்த பகுதியில ஒரு சிறப்பான நாடகம் நடைபெறுது என்றால் அங்கே அமைப்பாளர் இவராகத்தான் இருக்க வேண்டும். என் அன்பு அண்ணன் அதவத்தூர் அதவத்தூர் ஆர் கே வேலாயுதம் செயற்குழு உறுப்பினர், இசை நாடக நடிகர் சங்கம் சங்கம் காரைக்குடி. இந்த நாடகம் மட்டுமல்ல, திறமையான நடிகர்களை அமைத்து நல்லதொரு நாடகம் வேண்டுமென்றால் நீங்கள் அனைவரும் அனைவரும் பார்க்க வேண்டிய நாட வேண்டிய ஒரே ஒரு மனிதன் என்றால் எங்களது அதவத்தூர் ஆர் கே வேலாயுதம் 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 அவர்கள் நாடுங்கள். வாழ்த்துக்கள் வேலாயுதம். ஒரு கைதட்டு கொடுக்க நாடகத்தோட அமைப்பாளர்.
கண்டிப்பா கண்டிப்பா மச்சான்.
இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ஏன்னா நாங்க நடிச்சுட்டு போறோம், எந்த ஊரா இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இந்த பகுதியில ஏன் இன்னைக்கு குறைச்சிக்கிட்டேன்னா, இங்க பூரா நீங்க கதையை விரும்புவீங்க. நான் வந்து மணிக்கணக்கா நிக்கக்கூடிய ஒரு பப்பனுங்கய்யா, யாரும் தப்பா எடுத்துக்கூடாது. அப்புறம் வள்ளி வரணும் ராஜகாரத்தை வரணும் என்னை சொல்லக்கூடாது. அதனாலதான் நான் முடிச்சுட்டேன். எங்க பகுதியா இருந்தா அது வேற கணக்குங்கய்யா. நன்றி, வணக்கம். இங்க யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காரமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தம்பி முருகன் தான். உங்களையும் எங்களையும் சொந்த பந்தமென சேர்த்த ஒருவன் என்றால் தம்பி காரமங்கலம் முருகனுக்கு ஒரு கைதட்டு தட்டலாம்.
ஏன் மாப்பிள்ள, நம்மளை சேர்த்த தம்பி தானே, அன்பு சகோதரர் தான். இவ்வளோ வேலை பார்த்துருக்க, ரொம்ப நாளாக ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை சேர்த்து விடியாங்கிற நீ
அந்த சேர்க்கிறது இல்லையா?
வேற
இங்க இருக்கக்கூடிய என் சொந்தங்களை பூரா நம்ம என்னைய முகத்தை தெரிய வச்சது, நம்ம எல்லாரும் தெரிய வச்சது அவன் தான் மச்சான்.
அது தெரியும், அது உண்மை.
இப்போ எத்தனை பேர் என் சொந்தக்கார வந்திருக்கா பத்தியில? இது பூரா என் சொந்த பந்தம் தான்.
என் அன்பு சகோதரர்
நான் ரசிகர்னு ஒரு நாளும் சொல்லவே மாட்டேன். நன்றி நன்றி என் அன்பு உறவுகள். ஏன்னா வெளியூர்ல இருந்து எத்தனையோ கிலோமீட்டர்ல இருந்து இரவு கண் முழித்து உங்களை எத்தனை பேர்த்துக்குமே குடும்பம் குட்டியெல்லாம் இருக்கும், வேலையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாம எங்களை பார்க்க வந்தே பாருங்க. உங்களை ஒவ்வொரு ஆளா காலில் விழுந்து கும்பிடலாம்னு எனக்கு ஆசை. ஆனா மொத்தமா உங்களை அத்தனை பேர் பாதம் தொட்டு நன்றிகளையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும்.
முடிஞ்சு போயிரு.
உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் எங்க வாத்தியாரு, விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்துல நீங்க என்னதான் பழகுனாலும் ஒரு லெவல்ல இருந்தா, அந்த கிராமமா இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி உள்ளவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட பழகுவாங்க. நீ ஓரளவுக்கு பெரிய வசதி ஆயிட்டேன்னா சொந்த வந்த மாமிய மச்சே, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அத்தனை பேருமே பொறாமை அடைவார்கள். இந்த உலகத்துல தன்னுடைய மகனோ மகளோ எவ்வளவு தூரத்துக்கு வய வளர்ச்சியா போனாலும் ஆனந்த கண்ணீரோடு உலகத்துல உள்ள அத்தனை சாமியும் கும்பிட்டுக்கிட்டு நீங்க நல்லா இருக்கிறமையான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தெய்வம்னா பெத்த தாயும் அப்பா வந்தேன். எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல நொச்சிகுளம் கிராமத்திலே ஆயிரம் பேர் என்னை நம்பி வந்தாலும் என்னால் வாழ வைக்க முடியும், மூணு வேளை கஞ்சி ஊத்த முடியும். காரணம், அழியாக்கலை நாடக கலையும் அசைக்க முடியாத என் தமிழருடைய அன்பு இருக்க வரை என்னுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருக்கும். நொச்சிகுளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு திரைப்பட நடிகர். திரைப்படத்துல ஒரே ஒரு சீன் நடிச்சிருப்பாங்க, அதை மெட்ராஸுக்குள்ள அந்த ஒரு சீனை கொண்டுகிட்டே போய் எல்லா கம்பெனியும் காட்டி காட்டி வாய்ப்பு வாங்கி அப்படியே பெரிய நடிகர்லாம் ஆயிரலாம். ஆனா நான் நடிச்ச படம் எனக்கு அவ்வளோ ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. நான் அப்படியே சென்னைக்கு போயிருந்தா நான் சினிமா நடிகர் ஆயிருக்கலாம். ஆனால் சினிமாவை காப்பாற்ற எத்தனையோ பேர் ஓடலாம், இந்த நாடக கலையை காப்பாற்ற இங்க இருக்க இவங்களை விட்ட எங்களை விட்ட ஆள் இல்லை. அதனால எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த பாமர தமனை சிரிக்க வைக்கக்கூடிய நாடகத்திலே நான் கோமாளியாகத்தான் இருப்பேன். எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனுகாமி மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் உன் எரிச்ச தாங்காம உரைய முடிக்கிறேன். ஒரு மலை கோமல துணியோடு
அப்புறம் என்ன தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன?
காமுகனும் ஆண்டு போவான், கடவுள் நெறி பேசும் மாமுனி மாமுனியும் ஆண்டு போவான், கவிஞனும் கலைஞனும் ஒரு நாளும் ஆள்வது கிடையாது. அற்புதமான இசைக்கலைஞர்கள், அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த புகழையும் எல்லாம் வல்ல இறைவன் நாளெல்லாம் கொடுக்க வேண்டி ஒரு சிறிய அன்பளிப்பு.
நன்றி நன்றி.
நூறு ரூபாயில ஆளுக்கு பத்து ரூபாயா, இருநூறு ரூபாயில ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்.
அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அருமை அப்பா அவர்களுக்கு சிறந்த முறையில் ஒரு கவியை சொன்னீங்க.
நன்றி நன்றி ஐயா,
உண்மையிலே மனமெல்லாம் குளிர்ந்தது. ரொம்ப நன்றி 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 நன்றி.
நன்றி. நீங்க அஞ்சு ரூபா கொடுத்தா கூட பெருமை தாங்கய்யா. இப்பயே சொல்லிடணும், இல்லை அவங்க அடிச்சுக்கிறாங்க. சாரி மச்சான். ஒரு மலை கோமண துணியோடு
ஆமாம்.
பழனி மலை போன சாமி படைத்த பிரம்மனையே உன் படைப்பில் பிறை இருக்கு என்று சொல்லி மண்டையில் கொட்டி சிறையில் அடைச்ச முருகன் சாமி சாமி தள்ளாத வயதினிலே அவை கிழவிதான் சுட்டவள வேணுமா சுடாதவள வேணுமா என்று கேட்டு விவாதம் நடத்திய சுப்பிரமணி சாமி சாமி
அரோகரா.
சாமி
பழனி மலைய விட்டு வாப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா,
இந்த பாரத நாட்டை கொண்ட திருப்பா முருகப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா.
விலவாசி எல்லாம் தானே ஏறி போச்சுப்பா,
விலைவாசி எல்லாம் ஏறி போச்சப்பா.
ஏழைய வாழ ஒரு வழி சொல்லுப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா,
பழனி மலைய விட்டு வாப்பா.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க,
நல்ல நல்ல ஆளுங்க எல்லாம் செத்து போனாங்க.
நல்ல நல்ல ஆளு எல்லாம் செத்து போனாங்க. இப்ப நாதாரி பயில கூட உலகமப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா, இந்த பாரத நாட்டை கொஞ்சம் திருத்தப்பா முருகப்பா, பழனி மலைய விட்டு வாப்பா. ஆளுக்காளு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா,
என்ன சொல்றீங்க மாப்பிள்ள?
ஆளுக்காளு சண்டை ஓட்டு பாயிறாங்கப்பா.